ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு கறி குழம்பு டேஸ்ட்டில் வந்துட்டு காளான் கிரேவி செய்ய போகிறோம். இது வந்து வெரைட்டி ரைஸ்க்கு வந்துட்டு கொஞ்சம் கெட்டியாக வச்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதே சமயம் சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே வந்துட்டு இது நல்லாயிருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு காளானை வந்து அரிசி மாவு போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்து ஒன்று ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து பாத்திரம் வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் சோம்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது ஸ்பைசஸ் தேவைப்பட்டாலும் சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேணால் சேர்த்துக்கோங்க, நான் சேர்க்கலை. தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு தக்காளி நல்லா வெந்து வரணும். அதனால் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு அதிகமாக இதுலேயும் சேர்க்க மாட்டேன். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க காளானை சேர்த்துட்டு இது வந்து நல்லா ஒரு டைம் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எல்லா பக்கமும் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அதை அப்படியே விட்டுறலாம். இதுலேருந்து வந்து கொஞ்சம் தண்ணி ரிலீஸ் ஆகி வரும். ரொம்பவும் குக் ஆயிராமல் ஒரு ஹாஃப் குக்கில் இருக்கும்போது வந்துட்டு இதில் வந்து மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். ரொம்ப குக் ஆயிடுச்சுனாலும் நல்லா இருக்காது. ஒரு முக்கால் பதம் வந்ததுக்கப்புறம் சேர்த்துக்கலாம் மல்லிப்பொடி. அப்புறம் வந்து கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். அடுத்து வந்துட்டு மட்டன் குழம்பு பொடி வந்து நான் சேர்த்துருக்கேன். சிக்கன் மசாலா, கரம் மசாலா இதனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து வந்து கொஞ்சம் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கசகசா, அப்புறம் கொஞ்சம் முந்திரி பருப்பு, இதெல்லாம் சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ வந்துட்டு காளான் பார்த்திங்கன்னா நல்லா திக்காகி நல்லா தண்ணியெலாம் வற்றி வந்துருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட்டை வந்துட்டு இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த இதில் வந்துட்டு உங்களுக்கு தண்ணி எந்தளவு தேவையோ அந்தளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் திக்காக வைக்க போகிறீங்க அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். மசாலா மசாலாவோட பச்சை வாடை போகிற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். இல்லை கொஞ்சம் தண்ணியாக வைக்க போகிறீங்க, கிரேவி மாதிரி வைக்க போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணி நிறையா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். பத்து நிமிஷம் கழித்து நல்லா கொதிச்சிருச்சு. கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காளான் கிரேவி ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you, bye.